நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையில நாம் யாவரும் இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். எல்லாரும் விசேஷமாக ஆன்லைனில் பார்க்கிற நீங்களும் எங்களோடு இணைந்து ஆண்டவரை தியானிங்க. உங்களுக்காகவும் நாங்கள் எல்லாரும் இணைந்து நாங்கள் ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையாக இருப்பதாக. இத்தனை நாட்கள் பாதுகாத்த ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமா? நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஐயா. இனி வரும் நாட்களில பாதுகாத்து ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிற ஆண்டவருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துவோமா? நன்றி ஆண்டவரே. எல்லாரும் அந்த நம்பிக்கையோடு இருப்போம். எல்லாரும் ஒரு நிமிஷம் நம்முடைய கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? நாங்கள் எல்லாரும் ஆண்டவரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாரும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். எங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வேற எங்கேயும் செலுத்த மாட்டோம். நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. வாசியுங்கள் நம்முடைய தியானத்துக்காக வெளிப்படுத்துதல் 3வது அதிகாரத்துல 8வது வசனம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
அல்லேலூயா. ஆண்டவருடைய திரு வார்த்தை நமக்காக சபைகளுக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். என்ன சொல்றாரு? இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். என்ன காரணம்? கொஞ்சம் பலன் நமக்கு இருந்தும் ஆண்டவரை மறுதலியாம இருக்கிறபடியினால ஆண்டவர் நம்முடைய இந்த நாளிலே நாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறதே திறந்த வாசல் தான். இதை விசுவாசிக்கிறீங்க? உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய நீங்க பிறந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் யோசித்து பாருங்க. உங்க கூட பிறந்தவங்க, சாரி, உங்க கூட உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், படித்தவர்கள், உங்களை போல உள்ளவர்கள் எத்தனை பேர் இன்னைக்கு நம்மோடு பயணிக்கவில்லை என்று. ஆனால் நம்ம இருக்கிறோம். ஏன் தெரியுமா? நமக்காக ஆண்டவர் ஏதோ ஒரு திறந்த வாசலை வைத்து கொண்டே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. எங்கே பிறந்தோம், எங்கே இருந்தோம், எங்கே இப்பொழுது இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த அர்த்தம் உங்களுக்கு புரியும். அவருடைய ரகசியம் என்னன்னா, திறந்த வாசல் எல்லாத்துக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். வாசிங்க, அதுதான் வாசிக்க போறோம். வாசிங்க, யாத்ராகமத்துல 2வது அதிகாரத்துல 6வது வசனம் சத்தமாய் வாசியுங்கள். யாத்ராகமம் 2:6. யாத்ராகமம் 2:6 எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க.
அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதபோது அவள் அதின்மேல் இரக்கமுற்று, இது எபிரேயர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள்.
மோசேயுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்ப நிலையை குறித்து வாசிக்கிறோம். எல்லாத்துக்குமே அநேக முறைகள் நம்ம தியானித்த வாசித்த நல்ல ஒரு ஆசீர்வாதமான வேத பகுதி தான். இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்துல அடிமைகளாக 400 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்ன அவர்கள் மேல? அந்த குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறமாக அவங்க எங்க வர வேண்டும்? கானான் தேசத்துக்கு என்ன பண்ண வேண்டும்? வர வேண்டும். இந்த இஸ்ரவேல் ஜனம் அடிமைப்பட்ட எகிப்து தேசத்துல பார்வோன் என்கிற ராஜாவுடைய எகிப்து தேசத்துல அடிமைப்பட்ட அந்த இஸ்ரவேல் ஜனம் எங்கே வர வேண்டும்? கானான் தேசத்துக்கு வர வேண்டும். அத்துணை மக்களும் தன்னிச்சையாக வந்துட முடியாது. அந்த மக்களுக்கு யார் வேண்டும்? ஒரு தலைவன் வேண்டும், ஒரு லீடர் வேண்டும், ஒரு ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்ற லீடர் வேண்டும். அந்த தலைவன் இங்கே உருவாகிறார் பாருங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மோசேயுடைய அந்த பிறப்பினுடைய காரியம் மிக ஆச்சரியமாக இருக்கும். அங்கே 400 ஆண்டுகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தை நிறைவை சந்தித்து கொண்டிருக்கிறது. அங்கே அவர்கள் புறப்பட வேண்டும், அடிமைகளாக இருக்கிறார்கள், வாய்ப்புகளே இல்லை. அந்த தலைவன் அந்த லட்சக்கணக்கான மக்களை விடுதலை கொடுத்து அந்த வனாந்தரத்தில் நடத்தி நியாயப்பிரமாணத்தை கொடுத்த தலைவனுக்கு ஆண்டவர் ஒரு வாசலை திறக்கிறார் பாருங்க. அதுக்கு முன்னால அதிகாரத்துல கடைசி வசனம் வாசிங்க. அங்கே என்ன சூழ்நிலை நிலவி கொண்டு இருக்கிறது மோசேயுடைய பிறப்பின் நாட்களிலே வாசியுங்கள், நன்றாய் கவனித்துக் கொண்டு வாருங்கள்.
அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லாருக்கும் கட்டளையிட்டான்.
கட்டளையிட்டான். எகிப்து தேசத்துல அன்று ராஜாவாக இருந்த பார்வோன் அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண் பிள்ளைகள் பிறக்கவே கூடாது, பிறந்தாலும் அந்த ஆண் பிள்ளைகள் என்ன செய்யப்பட வேண்டும்? கொலை செய்யப்பட வேண்டும். அந்த ஆண் பிள்ளைகளுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். அப்போதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்க முடியும் என்று சொல்லி அங்கே ஒரு உத்தரவு கொடுக்கப்படுகிறது. அது என்ன உத்தரவு?
யாருக்கெல்லாம் சொல்லுங்க, என்ன உத்தரவு கொடுக்கப்படுகிறது? ஆண் பிள்ளைகள் பிறந்தால் நதியில தூக்கி போட்டு என்ன செய்ய வேண்டும்? கொலை செய்யப்பட வேண்டும். யார் கொலை செய்யணும்? குழந்தையை எந்த தாய் பெற்றார்களோ அந்த தாயே என்ன செய்ய வேண்டும்? அந்த குழந்தையை தூக்கி. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுமையினுடைய உச்ச கட்டம் என்று பாருங்கள். மோசேயை கொலை செய்வதற்காக அந்த நாட்டினுடைய குழந்தைகளுக்கே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. என்ன சட்டம்? ஆண் குழந்தை என்ன செய்யக்கூடாது? பிறக்கக்கூடாது. நன்றாய் பார்த்தீங்கன்னா மோசேயுடைய தாய் தகப்பன், மோசேயுடைய அண்ணன் பேர் என்னது? என்ன பேர் என்னது? ஆரோன். மோசேயுடைய சகோதரி பேர் என்னது? மிரியாம். ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மோசே மூன்றாவது மகனாக பிறக்கிறார். ஒருவேளை யோசித்து பாருங்கள், அந்த தாய் தகப்பன் அந்த தாயுடைய வயிற்றிலே மோசே இருக்கின்ற பொழுது என்ன நினைச்சிருப்பாரு? இது என்ன பிள்ளையா இருக்கணும்? என்ன பிள்ளையா இருக்கணும்? சொல்லுங்கம்மா, சத்தமா சொல்லுங்க. என்ன பிள்ளையா இருக்கணும்? பாப்பா மாதிரி எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? பொம்பளை பிள்ளையா. ஏன் ஆம்பளை பிள்ளையாயிட்டுனா என்ன செஞ்சிடணும்? நான் பெற்ற பிள்ளைய, என் வயிற்றுல நான் சுமந்த பிள்ளைய என் கையினாலே தூக்கி எங்கே போடணும்? அந்த கொடுமையை நான் என்ன செய்யக்கூடாது? பார்க்கக்கூடாது. அந்த கொடுமையை நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவரோடு ஜெபித்திருப்பாங்க. ஆண்டவரே, என் வயிற்றில் உள்ள குழந்தை எப்படி இருக்கணும்? பெண் குழந்தையாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் அங்கே அந்த ஜெபத்துக்கு கதவு என்ன செய்யப்பட்டது சொல்லுங்க? அந்த பெற்றோர்கள் பண்ணின ஜெபத்துக்கு ஆண்டவர் கதவு என்ன பண்ணாரு? அடைத்தார். ஜெபம் கேட்கப்படவில்லை என்று நம்ம சொல்ல முடியாது. ஜெபம் ஜெபமாக இருந்தது, ஆண்டவருடைய செயல்களும் செயல்களாகவே இருந்தது. ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியை, நீ யோசிக்கலாம், என் வாழ்க்கையில இன்னும் கதவு திறக்கப்படவில்லை, இன்னும் ஆண்டவர் எனக்கு திறந்த வாசலை கொடுக்கவில்லை. வசனம் என்ன சொல்கிறது? இதோ திறந்த வாசலை உங்களுக்கு கொடுப்பேன், வைத்திருக்கிறேன், யாராலையும் பூட்ட முடியாது. ஆனா இப்பொழுது நடைமுறை சாத்தியங்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனையும் எப்படி இருக்கிறது? ஜபங்கள் ஜபங்களாகவே இருக்கிறது. ஆனால் நடக்கிற காரியங்களுக்கோ எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கிறதா? எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா இப்பொழுது வாசல் திறந்துட்டுனா ஆண்டவருடைய அற்புதம் நடக்காது. ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் கொஞ்சம் அமைதியா இருங்க. அதனாலதான் உங்களுடைய ஜெபங்கள் இன்னும் ஜெபங்களாகவே இருக்கிறது. ஆண்டவர் திறக்க வேண்டிய வாசலை இன்னும் திறக்காமல் அவைகளை அடைத்து வைத்திருக்கிறார். வேதம் என்ன சொல்கிறது? இதோ திறந்த வாசலை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை வாழ்க்கையில எதிர்மறையான காரியங்களோடு இருக்கிற எனக்கன்பான சகோதரனே, எனக்கன்பான சகோதரியே, எனக்கன்பான விசுவாச பெருமக்களே, உங்களுடைய ஆவிக்குரிய காரியங்கள், ஆலய காரியங்கள், ஊழிய காரியங்கள், வியாபாரங்கள், தொழில்கள், வேலை வாய்ப்புகள், திருமண காரியங்கள், சமாதானத்துக்கு அடுத்த காரியங்கள், நியாயமாய் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காரியங்கள், இல்லைனா வாழ்க்கையில இன்னும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய காரியங்கள் இன்னும் திறக்கப்படாமல், இன்னும் அந்த கதவுகள் திறக்கப்படாமல், இன்னும் அந்த வாசல்கள் பூட்டிய நிலையிலே இருக்கிறதா? உங்களுடைய ஜெபங்களும் அப்படியே இருக்கிறதா? நிச்சயமாக அவைகள் முடிவு அல்ல. அவைகள் ஒரு இவ்வளவுதான் என்கிற புள்ளி ஸ்டாப் அல்ல, இல்லை இனிமே நடக்காது என்பது ஆண்டவருடைய திட்டத்தில் அல்ல. ஆண்டவர் இதை விட ஒரு சிறந்த கதவு திறப்பதற்காக உங்களை முன்னே கொண்டு செல்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் உங்களோட திட்டம் தெளிவுமாய் பேசுகிறார். சகோதரனே, சகோதரியே, வியாபாரத்துல, தொழிலில், எந்த சூழ்நிலையில என் ஜபம் ஜபமாகவே இருக்கிறது, ஆனா என் கதவு பூட்டப்பட்டே இருக்கிறதா? இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுடைய நீங்க நினைச்சு பார்க்காத கதவு திறக்க போகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் கற்பனையிலும் யோசிக்காத வாசல்கள் திறக்க போகிறது. எங்கே எது வேண்டாம் என்று, எனக்கு இது வேண்டாம், என்னால முடியாது, இது நடக்கக்கூடாது, இதை நான் பார்க்கக்கூடாது, இது எனக்கு வேண்டாம், இது என் வாழ்க்கையிலே வரவே கூடாது, இந்த உறவு வேண்டாம், என் குடும்பம் வேண்டாம், என்னுடைய கணவன் வேண்டாம், என் பெற்றோர் வேண்டாம், டைவர்ஸ் கொடுத்துருவோம், இல்லது இந்த கம்பெனி வேண்டாம், இந்த வியாபாரம் வேண்டாம், இந்த ஊழியம் வேண்டாம்னு சொல்றீங்களா? அதே காரியத்தை, அதே கதவை யார் அடைத்தார்களோ அவர்கள் மூலமாகவே ஆண்டவர் திறப்பாராக. கையை தூக்கி ஆமென் சொல்லுங்க. மோசேயுடைய பெற்றோர்களுக்கு விருப்பத்துக்கு மாறாக கதவு திறந்தது. என்ன குழந்தை பிறந்தது? ஆண் குழந்தை. அந்த நாட்டுடைய சட்டத்துக்கு எதிராக கொல்லப்பட வேண்டிய, கொலை செய்யப்பட வேண்டிய, வாழ்வதற்கு தகுதி இல்லாத ஆண் குழந்தை, அதுவும் அழகான ஆண் குழந்தை பிறந்து அந்த குழந்தையை ஒரு கால கட்டத்துக்கு மேல அவங்களால என்ன பண்ண முடியல, வீட்டில் வைக்கக்கூடாது, வைக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு அருமையான ஒரு என்ன பண்றாங்க, ஒரு சின்ன பாக்ஸு மாதிரி செஞ்சு அந்த பாக்ஸுக்குள்ள அந்த குழந்தையை வைத்து அந்த பாக்ஸை என்ன பண்ணிட்டாங்க, அந்த கதவை மூடிக்கொண்டு நதியிலே கொண்டு போட்டார்கள். என்ன நினைச்சாங்க, அவ்வளவுதான், என்ன நாட்டில் எல்லாத்துக்கும் நடக்குமோ அது எனக்கும் நடக்க போகிறது சொல்லி நல்ல முடிவோடு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த குழந்தை ஆற்றோடு போகுமா, இல்லது ஆற்றிலே மூழ்குமா, இல்லது இதை யாராவது கொலை செய்வார்களா, இல்லைன்னா முதல்ல வந்து குழந்தை என்ன பண்ணும், சாப்பிடுமா? பல சூழ்நிலைகளை அவர்கள் யோசித்திருப்பார்கள். பகல்ல பார்க்க முடியும், இரவில போய் பார்க்க முடியுமா? ஆற்றில் போய் யோசித்து பாருங்க. அவ்வளவு பெரிய ஆறு, நைல் நதி என்பதை போட்டு பாருங்கள். மிக பிரம்மாண்டமான நதி, ஆப்பிரிக்கா கண்டத்தில் ஓடுகிற ஆறுகளில் மிக பிரம்மாண்டமானது. எத்தனை கிலோமீட்டர் ஓடுகிறது. அவைகளை யோசித்தே, அதுவும் கடலில் கலக்கிற இடம் அது. அப்படிப்பட்ட இடத்துல குழந்தைய வைத்தா எவ்வளோ வேகமாக போகும். கலங்கி இருப்பாங்க, ஒவ்வொரு நொடி பொழுதும் பதற்றமாக இருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னாரு? இதோ திறந்த வாசலை உங்களுக்கு. வேற ஆமீன் சொல்லுவோமா? யார் குழந்தையை கொலை செய்ய வேண்டும் என்று அந்த குழந்தை நாட்டில் இருக்கக்கூடாது சொன்னாங்களோ அந்த பார்வோனுடைய மகள் எங்க வராங்க? அந்த ஆற்றண்டைக்கு வந்து குழந்தையினுடைய அழுகுரலை கேட்ட உடனே என்ன சொல்றாங்க? அது வாசிங்கம்மா, அந்த பெட்டக அது என்னது, அந்த வாசிங்க, 5வது வசனம் வாசிங்க. அப்பொழுது
அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதின்மேல் இரக்கமுற்று, இது எபிரேயர் பிள்ளைகளில் ஒன்று என்றாள்.
அல்லேலூயா. ஆண்டவர் இப்படித்தான் பண்ணுவார். ஆண்டவர் செயல்பட ஆரம்பித்தார் என்றால், ஆண்டவர் உங்களுக்காக திறக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், உங்களுடைய வாசலை, கதவை, வாய்ப்புகளை ஆண்டவர் திறக்க வேண்டும் என்று விரும்புறவங்களா கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிப்பட்டவர்கள் ஆன்லைனில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களால் காரியங்கள் இப்படித்தான் நடக்கும். உங்களால் எதிர்பார்க்க முடியாத, உங்களால் யோசித்து கொள்ள முடியாத, உங்களால் இப்படித்தான் இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா, இப்படியெல்லாம் மற்றவங்க செய்வார்களா சொல்லுகிற சூழ்நிலைகளை ஆண்டவர் அப்படியே கொண்டு வருவார். யார் வரக்கூடாதோ அவங்க என்ன பண்ணாங்க, வந்தாங்க. யார் கண்ணுல குழந்தை படக்கூடாதோ அந்த கண்ணுல என்ன செஞ்சது? குழந்தை பட்டது. எப்பொழுது குழந்தை அழக்கூடாதோ அப்பொழுது குழந்தை அழுதது. எல்லாம் எதிர்மறையா நடக்கு, எல்லாமே எதிர்மறை. எது நடந்தாலும் எதிராக நடக்கு. வாயை திறந்தா பிரச்சனை, அங்க போனா பிரச்சனை, யார்கிட்டயும் பேசுனா பிரச்சனை, சும்மா உட்கார்ந்தா பிரச்சனை தேடி வருது. அந்த சூழ்நிலையில காரியங்கள் நடந்தது. ஆனாலும் ஆண்டவர் ஜீவிக்கிறார் ஐயா. நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. உண்மையிலே நீங்கள் ஆண்டவருடைய சித்தத்துக்கு, ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நாம் நடப்போம் என்றால், இப்படியும் நடக்கும் என்றால், நிறைவு எப்படி வந்தது? அந்த பாக்ஸை என்ன பண்றாங்க? திறந்து பார்த்தார்கள், திறக்கப்பட்டது. மூடிய வாசல் இப்ப என்ன ஆயிட்டு? இதோ திறந்த வாசல். அன்னைக்கு மோசேயுடைய வாழ்க்கையில திறந்ததுதான். அது இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் அடைக்க முடியல. ஆமென் சொல்லுங்க. எத்தனையோ சூழல் பார்வோன் தலையில சேலஞ்சு பண்ணான், உன்னை கொலை செய்யாம விட மாட்டேன். எத்தனையோ வழக்குகள் அவன் மேல போட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மோசேயுடைய பக்கத்துல கூட யாராலையும் போக முடியல. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஏன்னா திறந்த வாசலை ஆண்டவர் கொடுப்பார் என்றால் ஒருவராலையும் அதை என்ன செய்ய முடியாது, பூட்டவே முடியாது. எனக்கு அன்பான விசுவாச பிள்ளைகளே, எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய எண்ணங்களிலே இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது, இந்த வசனங்களை நீங்கள் தியானிக்கின்ற பொழுது, இந்த பிரசங்க வேளையில இல்லது இந்த வார்த்தைகளை ஆண்டவர் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது எத்தனையோ எண்ணங்கள், எத்தனையோ சிந்தனைகள் வாழ்க்கையில நடந்தது, நடக்க வேண்டியது, நடக்க போறதை குறித்து நீங்கள் பல திட்டங்களை, பல எண்ணங்களை, பல யோசனைகளை நீங்க சிந்தித்துக் கொண்டே இருந்தாலும் இனி இப்படித்தான் நடக்க போகிறது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. என் வாழ்க்கையில எத்தனை காரியங்களும் மூடினாலும், எத்தனை மோசேயை உள்ள வைத்து இந்த உலகம், இந்த குழந்தை அவ்வளவுதான், இது ஆற்றோடு போயிடும், 10ஓடு 11ஆ போயிடும், முதல்ல சாப்பிட்டு போயிரும் சொன்னாலும் ஆண்டவருடைய கிட்டம் உங்க மேல இருப்பதனாலதான் இந்த வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க கண்ணில் எது படக்கூடாதோ, யார் காதுகளிலே எது கேட்கக்கூடாதோ, எந்த கரங்களிலே அது போகக்கூடாதோ, அங்கேதான் வாசல் திறக்கப்படுவதாக இயேசுவே நாம. கையை தட்டி சொல்லுங்க. ஆமேன், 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 ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னையோட வாய் திறந்து சொல்லுங்க, இன்னையோட பூட்டப்பட்ட அனைத்து வாசல்களும் திறக்கப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது அதிகாரத்தில் திறக்கப்படுவதாக, அற்புதத்தில் திறக்கப்படுவதாக. அப்படி சொல்லுங்க. பொருளாதாரத்தில் திறக்கப்படுவதாக, அழகுல திறக்கப்படுவதாக, அந்தஸ்துல திறக்கப்படுவதாக, என் குடும்பத்துல திறக்கப்படுவதாக, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில திறக்கப்படுவதாக, மணவாட்டியாக மணவாளனோடு செல்ல பரலோக கதவும் எங்களுக்காக திறக்கப்படுவதாக. ஆமென். நிச்சயமாக ஆண்டவர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆன்லைன்ல பார்க்கிற உங்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிப்போம். நீங்களும் எங்களுக்காக ஜெபியுங்கள். நிச்சயமாக வருகிற நாட்கள் ஆசீர்வாத அபிஷேகத்தின் அற்புத நாட்களாய் மாறுவதாக. ஆமென்.